அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, தனுசு ராசியில பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குருவை ராசி அதிபதியாக கொண்ட உங்களின் ராசி தனுசு. எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலுமே தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். தனகாரகனான குருவின் ராசியில நீங்க பிறந்திருப்பதால பணத்தின் பின்னால் ஓட மாட்டீங்க. ஏனெனில் உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடியவர்கள் மிகப்பெரிய செல்வந்தராக ஆனாலுமே உங்களை சிறிய அளவில் அவமதித்தார் என்னால் அவரை நீங்கள் அறவே ஒதுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். சயன மோட்ச ஸ்தானமாகிய 12ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர்களுடைய வழிபாடுதல்களையும் நீங்க ஈடுபடுவீங்க. தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குரு என்று அழைப்பாங்க. எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்போது நீங்கள் சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனை மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோணத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அர்த்தம் புரியும். இதனால அமைதியும் உங்களுக்கு பெருக்கக்கூடியதாக இருக்கு. அப்படிப்பட்ட தலமே திருப்புட்குடி ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த தலம் ஜடாயு என்ற கழுகு அரசனுக்கு ஸ்ரீராமன் தன்னுடைய கைகளாலே ஈம காரியங்களை செய்த ஒரு தலமாக இருக்கு. ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்துல விஜயராகவன் எனும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கும் தலமாக இருக்கு. இங்கு சென்று வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வெற்றி வீடு தேடி வரக்கூடியதாகும். தொழில் வெற்றி கிடைக்கக்கூடியதும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை நீங்கள் புகுப்படுத்துவீங்க. வேலையில் இருப்பவர்கள் சாதகமான ஒரு முடிவுகள் கிடைக்கக்கூடியதாகும். பூர்வீக சொத்துல உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். மின்சார பொருட்களை வாங்குவீங்க. எதிர்ப்புகளை சாதகமாக மாற்றும் சிந்தனை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசையில இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடியதாகவும் மனைவி மக்களுடைய அன்பு உங்களுக்கு ஆதரவு உறுதுணையாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். மன உறுதியுடன் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய வேலையில் திறமையை வெளிப்பட்டு பெருமை அதிகரிக்கக்கூடியதாகும். வீட்டுக்கு குழப்பத்தால் மனம் உங்களுக்கு பலமடையக்கூடியதாகும். எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தள்ளி போகலாம். இரவு நேரங்களில் வெளியிடங்களுக்கு தங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அந்நிய பெண்களுடன் அளவோடு நீங்கள் பழக வேண்டும். ஆடம்பரங்களை செலவு செய்வது பணத்திற்கு கேடாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம், கட்டுப்படுத்துவது நன்மை தரும். திடீர் பண தேவைகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களுடன் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வருவதில் தாமதங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகம் பற்றி யாரிடமும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, அவர்களுடைய பேச்சில் விட்டு பிடிப்பது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். கலைத்துறையில் மனதில் உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகலாம். அரசியல் துறையில் பண வரவு திருப்திகரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கோச்சார சந்திரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மிகவும் பொறுமையுடன் கவனமாக உங்களுடைய பாடங்களை படிப்பது நல்லதாக இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த மருந்துகள் உங்களுக்கு கட்டுப்பட்ட வேண்டியதாகவும், அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பக்தி சொற்பொழிவு பாடல்கள் கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் ஏறலாம். எதிர்பார்த்த தனவரவு, புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படும். உங்களுடைய தொழிலில் புதிய விரிவாக்கங்கள் செய்வதில் எதிர்பாராத அளவுக்கு அசாத வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளை உதவி உங்களுக்கு அனுகூலத்தால் உயர் பதவிகளுடைய சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படலாம். நிலையான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதால் நீங்கள் குதூகூலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. கௌரவ பட்டம், பதவி ஆகியவை தேடி வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை இணையதளங்களில் பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களுடைய வருமானம் அதிகரிப்பதால் உங்களுடைய உள்ள மகிழக்கூடியதாக இருக்குது. விரிவாக்கங்கள் செய்வதால் உங்களுடைய தொழிலில் அசாய்த வளர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும், மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உங்களுக்கு உயர் பதவிகளுடைய சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றார் உங்களுக்கு மிகப்பெரிய விரிவாக்கங்கள் செய்வதால் தொழிலில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அன்னையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி ஏற்படலாம். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு திட்டம் உங்களுக்கு நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரம். சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து பெறுவீங்க. பிள்ளைகளுடைய பாராட்டை நீங்கள் பெற்று பெற்றோர்கள் மகிழ்ச்சி தருவாங்க. இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொது காரியங்களில் உள்ளவர்கள் சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. நினைத்தபடி பண வரவுகள் பெறலாம். தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியும் லாபத்தையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகை கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லது. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்காக முயற்சிகள் பெற்றோரால் மேற்கொள்ளப்படும். நல்ல விஷயங்களுக்கான அலைச்சல் ஏற்பட்டு தேவையற்ற நெடுதூர பயணங்கள் மேற்கொள்ள நேர்ந்தாலுமே உங்களுக்கு லாபம் ஏற்படும். அரசு ஊழியர்கள் அவர்களுடைய இடும் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு தெய்வ சங்கல்பத்தால் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரித்து அதன் காரணமாக குடும்பத்தில் அமைதி நிலவும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.